இன்றைய வசனம் உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரம் 2வது வசனம். நான் நித்திரை பண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது, கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன் என்று சொல்லி நான் இந்த வசனத்திலே வாசிக்கிறேன். உன்னத பாட்டில் கர்த்தரை ஆத்ம நேசராக, ஆத்ம மணவாளனாக பார்க்கின்றோம். உலகத்தில் உள்ளவர்கள் அவரை கடவுள் என்று அழைக்கிறார்கள், இன்னும் அநேக பெயரை கொண்டு அழைக்கிறார்கள். ஆனால் நாம் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் நம்முடைய தகப்பனாகின்றார். தனது பிள்ளைகளுக்கு இறங்குகின்றார். அவர் நமக்கு தகப்பனாகவும் தாயாகவும் விளங்குகின்றார். எல்சடா என்ற வார்த்தைக்கு தாயை போன்ற மார்பை உடையவர் என்பது அர்த்தம். பலவீன நேரங்களிலே ஒரு தாயை போல வந்து அக்கறையோடு கரிசனையோடு நம்மோடு பேசுகிறவர் ஒருவர் நம் கர்த்தர். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமில் தேற்றப்படுவீர்கள் என்று சொல்லி நாம் ஏசாயா 66:13 கூட நாம் வாசிக்கிறோம். இன்னும் கர்த்தரை நெருங்கி கிட்டி சேரும் பொழுது சொந்த சகோதரனிலும் இரத்த பாசமுடைய சகோதரனாக அருகில் வருகின்றார் நம் கர்த்தர். ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல மனம் திறந்து பேசுகின்றார். ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை என்று சொல்லி யோவான் 15:13 வாசிக்கின்றோம். தம்முடைய ஜீவனையே நமக்காக கொடுத்தார் அல்லவா பிரியமானவர்களே. கிறிஸ்துவின் மணவாட்டி என்கிற நிலையில் வந்த சூலமித்தி சொல்கின்றாள், நான் நித்திரை பண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது, கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன் என்று சொல்கின்றாள். ஆனாலும் கூட அவள் எழுந்திருக்கவில்லை பிரியமானவர்களே. ஏன்? சொகுசான வாழ்க்கை, சுகபோகமான ஒரு தூக்கம். அநேகர் இப்படி செல்வ செழிப்புள்ளவர்களாக வாழ்ந்து ஜெபிக்க முடியாமல் போய்விடுகிறார்கள். துன்பத்திலும் துக்கத்திலும் கர்த்தரை தேடினவர்கள் எல்லா சூழ்நிலையும் அனுகூலமாகும் போது ஆண்டவரை தேட விருப்பம் இல்லாமல் போகின்றார்கள். கர்த்தர் ஆசீர்வதிக்கும் பொழுது அதை அவர்கள் அனுபவித்துக் கொண்டு கர்த்தரை தேட மனம் இல்லாமல் போய்விடுகின்றார்கள் பிரியமானவர்களே. ஆனாலும் கர்த்தர் சுலமித்தின் வீட்டை விட்டு போய்விடவில்லை. ஏன்? சகோதரியே, என் பிரியமே, என் உத்தமியே, என் புறாவே, கதவை திற, என் தலை பனியினாலும் என் தலைமயிர் இரவில் பெய்யும் தூறலினாலும் நனைந்திருக்கிறது என்று சொல்லி சொல்கின்றார் உன்னத பாட்டு 5:2. இன்றைக்கும் உங்களுடைய இதய கதவை தட்டிக்கொண்டே இருக்கின்றார் பிரியமானவர்களே. மகனே, மகளே, எழுந்திருப்பாயா, என் சத்தத்துக்கு செவி கொடுப்பாயா, உன்னோடு பேசி உறவாட நான் விரும்புகிறேன் என்று கர்த்தர் சொல்கின்றார் பிரியமானவர்களே. இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான் என்று சொல்லி வெளிப்படுத்தல் 3:20 வாசிக்கின்றோம். இப்படியாக நம் ஆத்துமநேசர் நம்மோடு கூட உறவாட, நம்மோடு கூட பேச அவர் விரும்புகின்றார். நாம் நம்முடைய இருதயத்தை திறந்து கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய உள்ளத்திலே வந்து நம்மளோடு கூட பேசுகின்றவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. இன்றைக்கு கூட நீங்கள் கூட விழிப்புள்ளவர்களாக இருந்து கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிற ஒரு அனுபவத்தோடு ஜெபிக்கிறவர்களாக, கர்த்தருக்கு பிரியமான ஒரு குடும்பத்தின் பிள்ளைகளாக நீங்கள் காணப்பட உங்களை அர்ப்பணிப்பீர்களா? எத்தனை ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றிருந்தாலும் கூட, ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தாலும் கூட, நீங்கள் கேளுங்க, ஏசப்பா உம்மோடு உறவாடுகின்ற அந்த ஜெபிக்கிற நேரத்தை எனக்கு தாருமாப்பா. எனக்கு அந்த ஜெபிக்கின்ற உன்னதமான ஒரு அனுபவத்தை எனக்கு தாங்கப்பா. என்னோடு கூட என்னுடைய குடும்பத்திற்கான காரியங்களை என்னோடு கூட நீங்க திட்டமும் தெளிவுமா எனக்கு நீங்க சொல்லித்தாங்க, எனக்கு ஜெபிக்க சொல்லித்தாங்க, எங்களுடைய குடும்பத்தின் காரியங்களை குறித்து எனக்கு நீங்க ஆலோசனைகளை தாங்க என்று சொல்லி கேளுங்க பிரியமானவர்களே. நம் ஆத்தும நேசர் அவர் மணவாளன் நம்மோடு கூட பேச, நம்மோடு கூட நம்முடைய இருதயத்திலே எப்போதும் இருப்பதற்கு அவர் ஆவலுள்ளவராக இருக்கின்றார் பிரியமானவர்களே. இன்றைக்கு இந்த ஆவிக்குரிய உன்னத அனுபவத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ள வாஞ்சிப்பீர்களா? கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் உதவி செய்வார். நீங்கள் வாஞ்சையோடு தாகத்தோடு கேட்கும்போது கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு அப்படிப்பட்டதான ஜெப வாழ்க்கையை தந்து உங்களோடு கூட இடைபடுவார். உங்களை பரிசுத்தமான பாதையிலே வழி நடத்தி செல்வார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய ஆண்டவரே இருதயம் எப்பொழுதும் விழித்திருந்து உம்முடைய சத்தத்தை கேட்க ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்க ஆண்டவரே எங்கள் இதய கதவை நீங்க தட்டிக்கொண்டே இருக்கிறீங்கப்பா. அந்த சத்தத்தை நாங்கள் கேட்டு ஆண்டவரே தூங்கினவர்களாக அல்லாதபடி விழிப்புள்ளவர்களாக நாங்கள் காணப்பட, எங்கள் உலகத்தின் ஆண்டவரே காரியங்களிலும் நாங்கள் விழிப்புள்ளவர்களாக இருந்து நாங்கள் ஜெயம் எடுக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. சத்துருவானவனுடைய களைகளுக்குள்ளே நாங்கள் ஆண்டவரே விழுந்து விடாதபடி, ஆண்டவரே சத்துரு களை விதைக்கிற காரியங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஒப்புக் கொடுக்காதபடிக்கு ஆண்டவரே விழிப்புள்ளவர்களாக இருந்து உம்முடைய குரலை கேட்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் இதய கதவை நாங்கள் திறந்து கொடுத்து ஆண்டவரே எங்களோடு கூட நாங்கள் உம்மை வைத்துக்கொள்ள ஏசப்பா எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஏசப்பா நீங்க ஆண்டவரே அப்படியாக இந்த வேளையிலும் கூட யாரெல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஜெப வாழ்க்கையை ஆவிக்குரிய உன்னத அனுபவங்களை கொடுத்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே இவர்களுடைய ஜெப வாழ்க்கையிலே ஒரு பெரிய உன்னத அனுபவத்தை கொடுங்கப்பா. எத்தனை நன்மைகள் ஆசீர்வாதங்களை உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டாலும் ஒருவேளை இதுவரையிலும் ஆண்டவர் அவர்கள் ஜெபிக்க மறந்திருந்தாலும் ஆண்டவரே அப்பா அவர்களை ஆசீர்வதித்ததிலிருந்து ஆண்டவரே அப்பா அவர்கள் ஆண்டவரே உம்மை ஒருவேளை மறந்து போனாலும் கூட அவர்களை மன்னித்து அவர்களுடைய ஜெப வாழ்க்கையை அவர்கள் இன்னும் நேரத்தை உமக்கென்று கொடுக்க அவர்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. பிள்ளைகளோடு கூட நீங்க பேசுங்கப்பா. எந்த ஒரு பிள்ளைகளையும் அப்பா நான் தவறு செய்து விட்டேன் என்று சொல்லி எந்த ஒரு பிள்ளைகளும் கூட உம்மிடத்துல வரும் பொழுது அப்பா நீங்க அணைத்துக் கொண்டு அவர்களுடைய பாவங்களை மன்னித்து மறுபடியும் ஏற்றுக்கொள்ளுகிற தகப்பனப்பா. ஒருவேளை எந்த குடும்பத்தின் பிள்ளைகள் ஒருவேளை ஜெப வாழ்க்கையிலே ஆண்டவரே அவர்கள் குறைவுபட்டிருந்தாலும் கூட உம்முடைய சத்தத்தை கேட்டு அவர்கள் தங்களுடைய இதய கதவை திறக்காமல் ஒருவேளை இருக்கிறார்களோ, ஒருவேளை எந்த நாளிலும் கூட அவர்கள் தொடப்பட்டது நிமித்தம் உம்மிடத்தில் வந்து மனம் திரும்பி ஏசப்பா என்று சொல்லி கேட்கும் பொழுது ஏசப்பா நீங்க மனம் இறங்கி அவர்களை உம்மண்டையிலே நீங்க அணைத்துக் கொள்ளுங்க. அவர்களோடு கூட பேசுங்கப்பா. உம்முடைய சத்தத்தை கேட்க பிள்ளைகளுக்கு கிருபை தாங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.